ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு தான் சாப்பாடு இப்போ வச்சுருக்குது. அது கோழிக்காலுன்னா ரொம்ப இஷ்டமாக இவ சாப்பிடுவா. இவ கோழி தலை பிடிக்காது மேடத்துக்கு, அதனாலே கோழிக்கால் தான் சாப்பிடுவா ஃப்ரெண்ட்ஸ். இவ சாப்பிட்ருக்குறா பாருங்கள். அடுத்தது இது வந்து கோழிக்கால் வேக வச்ச சாறு, கோழிக்கால் தலை, ரைஸு. சாப்பாடு அவங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இனி இப்போ செஞ்சு அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட போகிறாரு எங்கள் மாமா. ஃபஸ்ட்டு இதாங்க வேலை எங்கள் மாமாவுக்கு. காலை விட்டுஞ்சோடனே முதல் பப்பீஸுக்கு தான் எல்லாம் சாப்பாடு. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு என்ன செஞ்சாலும் என்ன பண்ணாலுமே கடை. முதல் வந்து நம்ம கிச்சனுக்கு போனாலே சண்டை தான் வரும். ஏ முதல் அதை வை இதை வை, பப்பிகளுக்கு சமைச்சாச்சா சோறு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டிருப்பாரு. அதனாலே அவரோட இஷ்டத்துக்கு விட்டுடுறது. நான் இப்போ அவர் பாட்டுக்கு அதை பார்த்துக்குவார். பாருங்க, அம்மா வச்சுட்டு போனோடனே எந்திரிச்சு கருவாச்சி எந்திரிச்சு மடமடன்னு கால் பூரா சாப்பிட்றான். பாருங்க, கோழி கால் கோழி தான். எவ்ரிடே ஒரு நாள் கூட இது கொடுக்காம நாங்கள் விட்டதில்லை. இதுதான் வேணும் அவங்களுக்கு. தயிர் சாதமோ அப்புறம் வேறு சாம்பார் சாதமோ எதுவுமே பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸு. முட்டை சாதம் வந்து இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட மாட்டாங்க, பெரியவங்க ரெண்டு பேரும். குட்டீஸ் ரெண்டும் சாப்பிடும். அது போக வெளியிலேருந்து நிறைய நாய்கள் வரும் நம்ம வீட்டுக்கு. நிறைய இந்த ஏரியா ஸ்ட்ரீட்டில் இருக்கிற அத்தனை நாயும் இங்கே தான் வருவாங்க சாப்பாட்டுக்கு, வந்து நிற்பாங்கப்பா. காட்டுறேன் உங்களுக்கு. அப்போ இவங்க வந்து தாயம்மா, இவங்க அடுத்த ஸ்ட்ரீட்டில் இருக்கிறவங்க. காலையிலே சாப்பாட்டுக்கு வந்துட்டாங்க இங்கே. அது பார்த்திங்கன்னா இவ பார்த்திங்கன்னா இது வந்து அந்த உள்ளே வளர்த்துறோமில்ல அந்த குட்டீஸு, அந்த குட்டீஸுகளோட அம்மா இப்போ இவளும் வந்துட்டா சாப்பாட்டுக்கு காலையிலேயே. வருவாங்க, இன்னும் காணோம். இது தான் காட்டப்பா. ஆ ம். செருப்பு அந்த இவங்க நம்மக்கிட்ட 15 வருஷமாக இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பப்பீஸ்ன்றது சும்மா இல்லை. நம்ம வளர்த்தோம்னா ஒரு நாள் சோறு போட்டாலும் ஒரு நாள் பிஸ்கெட் போட்டாலும் நம்மளை பார்த்து பார்த்து வால் ஆட்டுவாங்க. அதனால வால் ஆட்டுறது மட்டும் நம்மளுக்கு ஏதாவது உடக்காயி, பாம்பு இந்த மாதிரி ஏதாவது வீட்டுக்கு வந்தால் இவங்க ரெண்டு பேரும் பிடிச்சி வீசலைன்னா இவங்களுக்கு தூக்கமே வராது ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு நல்ல ஒரு ஆக்டிவாக இருப்பாங்க இவங்க ரெண்டு பேரும். ஒரு உடக்கான ஒரு பூச்சி, ஒரு பாம்பு எதுக்குமே வரக்கூடாது. எது வந்தாலும் சரி விட்டு விளாசிடுவாங்க. கொன்னை விட்டு தான் அவங்களுக்கு சாப்பாடு. மயில் கூட வீட்டு மேலே வந்து நின்னா ஒரே சவுண்டாக இருக்கும், மேலே தாவத்தான் முடியல. ஆனால் இவ ஜிம்மி என்ன பண்ணுவா, காம்பவுண்ட் ஏறி குதிப்பா ஃப்ரெண்ட்ஸு. ஆனால் கருவாச்சியால் குதிக்க முடியறதில்ல. மழை தூறுது. இங்கே சாப்பாடு வச்சாச்சு, இவளுக்கும் சாப்பாடு வச்சாச்சு. இவங்கெல்லாம் எப்படி தெரியுமா, கறியை மட்டும் சாப்பிட்டு ஓடிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால நல்லா மசிச்சு பிசைஞ்சு வச்சுருக்குது. கறியை மட்டும் மட்டும் சாப்பிட்றது எப்போ பார்த்தாலும். அதனால தான் எங்கள் மாமா என்ன பண்ணிடுவார், நல்லா மசிச்சு சாப்பாடு வைப்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பப்பீஸுக்கெல்லாம் நான் வந்து.